தயவு செஞ்சு சொல்றேன், ரோட்ல யாரும் நிக்காதீங்க. ரோட்ல விட்டு கீழே இறங்கிருக்கிறேன். நாங்க தான் பதில் சொல்லி ஆகணும். கொஞ்சம் வாகனத்தெல்லாம் ஓரமா எடுத்து வைங்க. இது ஹைவே ரோடு. ஏதாச்சும் விபத்து ஏற்பட்டா நாங்க தான் பொறுப்பு. அந்த இதுல உட்காந்து கீழே இறங்க தயவு செஞ்சு. உங்க நல்லதுதான் சொல்றோம். தயவு செஞ்சு வண்டியெல்லாம் கீழே கொண்டு வந்துருங்க. விபத்து ஏற்பட்டா இழப்பு உங்களுக்கு தான். தயவு செஞ்சு இங்க வந்துருங்க.
கூப்பிடுறாங்களே.
அதுக்கப்புறம்
உள்ள தள்ளி உட்காந்துக்கலாம்.
அன்பு தம்பி அன்பு தம்பி மகேஷ் பொய்யாமொழி சார்பாக அன்பு அண்ணன் கே எஸ் பாலு கையாபட்டி அவர்கள் நூறு ரூபாய் நன்கொடை செஞ்சுள்ளார். போனஸ் போடுறதுக்காக நூறு ரூபாய் கொடுத்திருக்காரு. யாரும் வந்து தயவு செஞ்சு நுழைவு கட்டணம் கட்ட சொல்லி யாரும் கேட்காதீங்க. இது பிக்சர் மேட்ச். வந்து தயவு செஞ்சு யாரும் ரெக்கமெண்ட் இருப்பாங்க, யாரும் வந்துடாதீங்க, நாங்கள் கேட்க மாட்டோம். ரெக்கமெண்ட்லாம் யாருக்கும் கிடையாது. தயவு செஞ்சு நாங்கள் முன்பதிவு செய்த அணிகள் மட்டுமே விளையாட வச்சுட்டு இருக்கோம். நீங்க யாரும் வந்து கேட்காதீங்க.
துவாக்குடி கேப்டன் வந்து கொஞ்சம் விழா கமிட்டியில் வந்துருங்க. துவாக்குடி கேப்டன் கொஞ்சம் டீமை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரவுண்டு போடணும். இந்த நுழைவு கட்டணம் செலுத்தாத அணிகள் நாங்கள் பேர் நீக்கம் செய்ய போகிறோம். யாரும் வந்து இங்கே கேட்காதீங்க. அது எந்த அணியாக இருந்தாலும் சரி, பக்கத்து ஊர் அணியாக இருந்தாலும் சரி, அது உள்ளூர் அணியாக இருந்தாலும் சரி, வந்து டீமை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. எங்கள் உள்ளூர் அணி இருக்கீங்கன்னா வந்து டீமை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. யாரும் எக்ஸ்ட்ரா டீம்லாம் கேட்காதீங்க. இது முன்பதிவு செய்த விளையாட்டு போட்டி, எல்லாம் ரெடியாக இருங்க. கரூர் சுற்றுக்கு விளையாட வேண்டிய அணி மாரி முத்து நினைவு குழு நிலத்தைப்பட்டி பிசினஸ் எம் கே அம்மன் அணி சூரியூர். அரசங்குடி, கூத்தைப்பார், நடராஜபுரம், துவாக்குடி. அந்த டீம்லாம் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஏன்னா மழையின் காரணமாக நாங்கள் அடுத்தடுத்த ரவுண்டு உடனே போடுறோம்.
கரூர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் அரியமங்கலம் புள்ளிகள் எடுக்கவில்லை.
எத்தனை பேர் உள்ள?
உட்கார்ந்துருக்கான் பாருடா.
ஒரு நிமிஷம் ஒரு பாயிண்ட் மேல
கரூர் பன்னெண்டு, அரியமங்கலம் ரெண்டு.
அதனைத் தொடர்ந்து மாரிமுத்து நினைவுகளை எலந்தப்பட்டி வேசஸ் எம் கே அம்மன் அணி சூரியோ. அதனைத் தொடர்ந்து ஐயா கொக்கி பவன் நல்லூர் வேசஸ் நேதாஜி பொருட்படை வாணியப்பட்டி. அதனைத் தொடர்ந்து செங்குளூர் வேசஸ் தொண்டைமான்பட்டி. எல்லாம் ரெடியா இருங்கப்பா.
லேடிஸ் கபடி
Marimuthu versus Elanthapatti, M K Ammanani Suriyur. Kabaddi போட்டிற்கு எங்களுக்கு கபடி போட்டிற்கு எங்களுக்கு பனியன் சாக்ஸ் அன்பளிப்பு அளித்த விழா கமிட்டி பனியன் சாக்ஸ் அன்பளிப்பு அளித்த அன்பு அண்ணன் பி டி பழனி பழனிசாமி துறையார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். கபடி போட்டிற்கு விழா கபடி சீருடை அன்பளிப்பு அளித்த அன்பு அண்ணன் பி டி பழனிசாமி துறையார் பரமக்குடி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக
கரூர் பதினாலு,
வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அரியமங்கலம் நாலு.
எங்களுக்கு
கரூர் பதினாலு, அரியமங்கலம் நான்கு.
மாரிமுத்து நினைவு குழு இழந்த பாட்டி வெர்சஸ் சூரியூர். நான் கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிகிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் உள்ள வந்துருங்க. அதனை தொடர்ந்து அதனை தொடர்ந்து ஐயா ஐயா லாஸ்ட் நிமிஷம் ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். ஐயா கொக்கி பவு நல்லூர், நேதாஜி போர்ப்படை வாலியம்பட்டி. அதை வந்து ரெடியா இருங்க சார். இழந்தபட்டி சூரியன் முடிஞ்ச உடனே வாலியம்பட்டி நல்லூர் ரெடியா இருங்க. எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு மாமா கருப்பு கோனார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம் சார். ரவுண்டு முடிய போது உள்ள வந்துருங்க. இந்த ஒரு ரவுண்டு முடிஞ்ச உடனே நீங்க உள்ள வந்துடணும்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கரூர் அணியினர் வெற்றி பெற்றதாக.